AstroTamil ஜெய் வியாசா ஸ்ரீயின் வணக்கங்கள். சதயம் நட்சத்திரத்தில் 4 பாதங்களில் பிறந்தவர்களின் பொது குணங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். இது பொது பலனை. ஒரு நட்சத்திரத்தின் ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களின் தனிப்பட்ட குணங்கள் உண்டு. ஏனென்றால் ராசி கட்டத்தில் இருக்கும் அந்த நட்சத்திரம் நவாம்சத்தில் மாறுபடும். அதாவது ராசி அதிபதி, நட்சத்திர அதிபதி, நவாம்ச அதிபதி என்று மூன்றையும் சேர்த்து பார்த்துதான் பலன்களை கணிக்க முடியும். உதாரணத்திற்கு அஸ்வினி 1ஆம் பாதம் நவாம்சத்தில் மேஷத்திலும், 2ஆம் பாதம் ரிஷபத்திலும், 3ஆம் பாதம் மிதுனத்திலும், 4ஆம் பாதம் கடகத்திலும் இருக்கும். இந்த வகையில்தான் எல்லா கிரகங்களின் நட்சத்திரம் நவாம்சத்தில் குறிக்கப்படும். சதயம் நட்சத்திரத்தின் அதிபதி ராகு ஆவார். சதயத்தின் 4 பாதமும் கும்பத்தில் வருவதால் ராசி அதிபதி 4 பதத்திற்கும் சனி ஆவார். சதயம் முதல் மற்றும் 4ஆம் பாதத்தின் நவாம்ச அதிபதி தனுசு மற்றும் மீன குரு ஆவார். 2 மற்றும் 4ஆம் பாதத்திற்கு நவாம்ச அதிபதி மகரம் மற்றும் கும்ப அதிபதியான சனி ஆவார். ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். முதலில் சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி ராகு, ராசியதிபதி சனி மற்றும் நவாம்ச அதிபதி குரு ஆவார். சதயம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த இரக்க சுபாவம் உள்ளவர்களாக இருப்பார்கள். மேலும் சிறந்த பண்பாளர்கள், நுண்ணறிவு மிக்கவர்கள், தன் தேவைகளை எளிதில் அடைபவர்கள், அதிக முயற்சி இல்லாமலேயே வெற்றிகளை குவிப்பவர்கள், திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டவாறே முடிப்பவர்கள், உதவிகள் செய்வதில் பாரபட்சம் பார்க்காதவர்கள், குடும்ப ஒற்றுமையில் சிறந்தவர்கள், பல துறைகளிலும் விஷய ஞானம் உள்ளவர்கள், அதன் மூலம் மற்றவர்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை தீர்ப்பவர்களாகவும் இருப்பார்கள். கஷ்டப்படுபவர்களுக்கு அவர்கள் மனப்பாங்கின்படி கவுன்சலிங் கொடுத்து அவர்களை தேற்றுவார்கள். எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் தன்னடக்கத்துடன் காணப்படுவார்கள். ஒன்றைச் சாதிக்க வேண்டுமென்று நினைத்தால் விடாமல் முயற்சி செய்து சாதித்து விடுவார்கள். பெற்றோர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டிருப்பார்கள். அவர்கள் சொல்லும் வாக்கை தெய்வ வாக்காக மதித்து நடப்பார்கள். இல்லாதவர்களுக்கு உங்களிடம் இருப்பதைக் கொடுத்து மகிழ்வார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்ய தயங்க மாட்டார்கள். நட்புக்கு மரியாதை தருவார்கள். மற்றவர்கள் செய்யும் தவறுகளை நீங்கள் நாசுக்காகச் சுட்டிக்காட்டித் திருத்துவார்கள். நல்ல திடமான மனதை உடையவர்கள். தான் விரும்பியதை செய்யக்கூடியவர்கள். சதய நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களின் குணங்களை பார்ப்போம். சதய நட்சத்திரத்தின் ராசி அதிபதி சனி, நட்சத்திர அதிபதி ராகு மற்றும் நவாம்ச அதிபதி சனி ஆவார். சதயம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுக்கு உழைப்பதற்காகவே பிறந்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசுவார்கள். சமய சந்தர்ப்பத்துக்கு ஏற்றாற்போல் சாமர்த்தியமாக நடந்து கொள்வார்கள். பயம் என்பதே இன்னதென்று அறியாதவர்கள். துணிச்சலுடன் செயல்படுவார்கள். உள்ளத்தில் அன்பு இருந்தாலும் அதை வெளிக்காட்டத் தெரியாது. எனவே மற்றவர்கள் அவர்களை கல்லஞ்சம் கொண்டவர் என்று சொல்லக்கூடும்.
யார் என்ன சொன்னாலும் பொருட்படுத்த மாட்டார்கள். படிப்பை விட விளையாட்டுகளில்தான் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். இளம்பருவத்திலேயே பெரிய குடும்ப பாரத்தைச் சுமக்க நேரிடும். பெற்றோர்களின் நலனுக்காக பாடுபடுவார்கள். எப்படியும் வாழ்க்கையில் முன்னேறியே ஆக வேண்டுமென்று துடிப்புடன் செயல்படுவார்கள். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். பழிவாங்கும் குணம் அதிகம் கொண்டவர்கள். இறை நம்பிக்கை உடையவர்கள். சதயம் 2-ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் சிறந்த தொழில் வல்லுநர்கள். கடமை தவறாதவர்கள். துல்லியமாக திட்டமிடுபவர்கள். பிழையில்லாமல் செயல்களைச் செய்பவர்கள். எடுத்துக்கொண்ட காரியங்களில் வெற்றியை மட்டுமே காண்பவர்கள். அயராத உழைப்பாளிகள். செயல்களில் கண்ணும் கருத்துமாக இருப்பவர்கள். இவர்களில் பலரும் சுய தொழில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். வேலையில் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் சொந்தமாக தொழில் தொடங்கிவிடுவார்கள். சதய நட்சத்திரம் 3-ஆம் பாதத்தில் பிறந்தவர்களின் குணங்களை பார்ப்போம். சதய நட்சத்திரத்தின் ராசி அதிபதி சனி, நட்சத்திர அதிபதி ராகு மற்றும் நவாம்ச அதிபதி சனி ஆவார். சதயம் 3-ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் சமூகச் சீர்திருத்தத்தில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களின் நலனுக்காக போராடுபவர்களாக இருப்பார்கள். குழந்தை பருவத்தில் அடிக்கடி உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். முடிந்ததை மட்டுமே செய்வார்கள். முடியாத காரியங்களில் தலையிடமாட்டார்கள். சுயநலம் இல்லாதவர்கள். எந்த நெருக்கடியான நிலையிலும் மற்றவர்களிடம் உதவி கேட்காமல் சமாளித்து விடுவார்கள். வாழ்க்கையில் பல போராட்டங்களை கடந்து சாதனை படைப்பார்கள். சேமிப்பை கரைத்தாவது மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள். மற்றவர்கள் கூறும் கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் ஆராய்ந்து பார்த்த பிறகே ஏற்றுக்கொள்வார்கள். நல்லது கெட்டது பகுத்தறிந்து செயல்படுவார்கள். நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்வது வாழ்க்கையில் முன்னேற உதவி செய்யும். காரிய சித்தி உள்ளவர்கள். பசியை தாங்கக்கூடிய சக்தி இவர்களுக்கு கிடையாது. எதையும் விரும்பாதவர்கள். சேவை மனப்பான்மை உடையவர்கள். சிறந்த கல்வியறிவு கொண்டவர்கள். செய்யும் காரியங்களை நன்கு திட்டமிட்டு செய்வார்கள். எல்லாவிதமான நற்குணங்களையும் கொண்டு இருப்பார்கள். பிறருக்கு சேவை செய்யும் மனது அதிகம் இருக்கும். தான் அனுபவிக்க முடியாததை தன் பிள்ளைகளாவது அனுபவிக்கட்டும் என நினைப்பவர்கள். தாய் தந்தை மீது அளவற்ற பாசம் கொண்டவர்கள். தந்தையின் வழிகாட்டுதலை பின்பற்றுபவர்கள். தாயின் செல்லப்பிள்ளையாக வளர்பவர்கள். சகோதர ஒற்றுமை உள்ளவர்கள்.
உறவுகளிடம் நல்ல நெருக்கம் காட்டுபவர்கள்.
சதய நட்சத்திரம் 4-ஆம் பாதத்தில் பிறந்தவர்களின் குணங்களை பார்ப்போம். சதய நட்சத்திரத்தின் ராசி அதிபதி சனி, நட்சத்திர அதிபதி ராகு மற்றும் நவாம்ச அதிபதி குரு ஆவார். சதய நட்சத்திரம் 4-ஆம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி குரு. இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் தெய்வ பக்தி மிக்கவர்களாக இருப்பார்கள். பெற்றோர்களை தெய்வமாக மதிப்பார்கள். அவர்களின் நலனுக்காக பாடுபடுவார்கள். இளைய சகோதரர்களிடம் அதிக அன்பு செலுத்துவார்கள். அவர்களுக்காக எதையும் தியாகம் செய்வார்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது போல் பொறுமையின் சிகரமாக காணப்படுவார்கள். கோபம் வந்துவிட்டால் பூகம்பமாக பொங்கிழுவார்கள். தன்மானத்துக்கும் சுயகௌரவத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நவீன ரக ஆடைகளையும் நகைகளையும் அணிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். முகத்தில் ஒரு தேஜஸ் காணப்படும். மற்றவர்களை நம்பி உங்கள் பொறுப்புகளை ஒப்படைக்க மாட்டார்கள். கடினமான காரியங்களையும் சவாலாக ஏற்று செய்து முடிப்பார்கள்.
தொண்டு நிறுவனங்கள் மூலம் மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள். தாங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்கள். பல நல்ல குணங்களைக் கொண்டு இருப்பார்கள். கீர்த்தி உடையவர்கள். எதிலும் அவசரப்படாமல் பொறுமையாக செயல்படக்கூடியவர்கள். சகல சௌபாக்கியமும் நிறைந்தவர்கள். எதிர்பார்த்த நன்மைகள் மட்டுமல்லாமல் எதிர்பாராத நன்மைகளையும் பெறுபவர்கள். ஞானம் மிகுந்தவர்கள். படிப்பறிவை விட பட்டறிவு அதிகம் கொண்டவர்கள். கற்ற கல்விக்கு தொடர்பில்லாத பணிகளில் இருப்பவர்கள். ஆனாலும் நிறைவான வாழ்க்கை வாழ்பவர்கள். விதவிதமான உணவின் மீது விருப்பம் கொண்டவர்கள். ஒவ்வொரு வேளைக்கும் ஒவ்வொரு வகையான உணவு உண்பவர்கள். வாழ்க்கைத் துணையைத் தவிர மற்ற அனைத்து உறவுகளும் பலமாகக் கொண்டவர்கள். எதிர்பார்த்த வாழ்க்கைத் துணை அமையாது. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாம் பொது பலனை. தனிப்பட்ட ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள மற்ற சுப அசுப கிரகங்களின் நிலை, பார்வை பொறுத்து பலன்கள் கட்டாயம் மாறும். நன்றி.